அத்தை கிட்ட இதை பத்தி சொல்லவா வேணாமான்ட்டு ஒரே யோசனையா இருக்கு. அவங்க கிட்ட சொன்னா அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு கூட தெரியலையே. இல்ல பூமாரி, நீ பண்றது பெரிய தப்பு. அவங்களுக்கு கண்டிப்பா உண்மை தெரிஞ்சுதான் ஆகணும். அவங்க என்ன முடிவெடுத்தாலும் அதை நான் ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். ஏதோ தப்பு நடந்துருச்சு, அதை அழிக்க முடியவா செய்யும்? அத்தை கிட்ட எப்படியாச்சும் இன்னைக்கு இந்த உண்மையை சொல்லிடலாம். டெய்லியும் அவரை ஆஃபீஸ்க்கு வா ஆஃபீஸ்க்கு வான்னு கூப்பிடையில அவர்கிட்ட என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அத்தை கிட்ட சொல்லி அத்தை எப்படியாச்சும் எனக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணணும். அவங்களும் என்ன வெறுத்துறக்கூடாது. அப்படி மட்டும் நடந்துடவே கூடாது.
அண்ணி, குக்கக்காவை பார்த்தீங்களா?
இல்ல பவித்ரா, நான் பார்க்கலையே. அக்கா இன்னுமே வரலன்னு நினைக்கிறேன்.
ஓ ஷிட், இன்னுமா வரல? அவங்க கையால ஒரு காஃபி போட்டு குடிக்கலாம்னு நினைச்சேனே.
அதனால என்ன பவித்ரா, நான் வேணா உனக்கு போட்டு தரவா?
ஏது நீங்க போட்டு தந்து அந்த காஃபியை நான் குடிக்கிறதா? ஐயோ, உங்களுக்கு காஃபியே போட தெரியல. தயவு செஞ்சு ஒதுங்கியே நில்லுங்க. சமையல் ஒன்றும் தெரியலைன்னா எதுவும் பார்க்காதீங்க. இந்த வீட்டில் வேலை பார்க்குறதுக்குலாம் நிறைய பேர் இருக்காங்க. தேவையில்லாமல் வந்து உள்ளே வந்து பார்த்துட்டு ஒன்றும் வாயில வைக்க முடியல.
ஏன் பவித்ரா அப்படி சொல்ற? எங்க வீட்ல நாங்க டீ தான் குடிப்போம். அதனால காஃபி போடுறது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஒரு 2 நாள்ல எனக்கே பழகிடும்.
அண்ணி, காஃபி மட்டும் இல்லை, நீங்கள் நிறைய பண்ணுற சாப்பாடு எல்லாம் எங்களால் வாயில் வைக்க முடியலை. அதனால நீங்கள் ஒதுங்கியே இருங்க.
இவ வேற வந்து உட்கார்ந்துருக்கா. அத்தை கிட்ட எப்படி நான் உண்மை சொல்ல போறேனோ தெரியலையே. பவித்ரா, நீங்க தான் இருக்கியா? ஆமாத்த, இப்பதான் வந்தா பவித்ரா. அவளுக்கு காஃபி வேணும்னு கேட்டிருந்தா. குக்கக்கா வேற இன்னும் வரல, அதான் சொல்லிட்டு இருக்கேன். அம்மா, அந்த குக்கக்காக்கு என்ன வேணும்? அவங்க ஒழுங்கா சீக்கிரமாவே வர வேண்டியன. இப்ப பாருங்க, எனக்கு டீ போட்டு தர்றதுக்கு கூட யாரும் இல்லை இந்த வீட்ல. ஏண்டி, அவ இன்னைக்கு வரமாட்டா, சும்மா இரு. பூமாரி, இவளுக்கு ஒரு காஃபி போட்டு கொடுமா.
இந்த அண்ணியோட காஃபியை கொடுக்கறதுக்கு நான் சும்மாவே இருந்துருவேன். எனக்கு டீயும் வேணாம், காஃபியும் வேணாம், ஒன்றும் வேணாம்.
ஒன்றும் வேணானா போடி உள்ளடிக்கு. சும்மா காலையிலே டென்ஷன் படுத்திக்கிட்டு.
நான் ரூமுக்கு போகிறேன், எனக்கு ஒரு காஃபியாச்சும் போட்டு எடுத்துட்டு வாங்க.
அதான் சொல்றேன்ல, பூமாரி போட்டு எடுத்துட்டு வருவான்ட்டு. உள்ள போ.
பூமாரி அண்ணிலாம் ஒன்றும் போட வேணாம், நீங்கள் போட்டு எடுத்துட்டு வாங்க.
சரிம்மா தாயி, போ. நீ எல்லாம் நாளைக்கு எந்த வீட்டில் போய் கஷ்டப்பட போறியோ தெரியல.
ஆமாம் ஆமாம், எனக்கெல்லாம் வீட்டோட மாப்பிள்ளைய பார்த்துட்டு நான்லாம் எங்கேயும் போக மாட்டேன்.
இப்ப உள்ளதுங்க பேசுற பேச்ச பேரு. அத்தை. ஆ, என்னம்மா பூமாரி சொல்லு. சமையல்லாம் இன்னைக்கு ஒன்றும் பண்ண வேணாம். அதுக்கு பதிலாக ஒருத்தி வர்றேன்னு சொல்லியிருக்கா. மத்தியானம் வந்து லஞ்ச் எல்லாம் பார்த்துக்கிடுவா, புரியுதா? இல்ல அத்தை, நானே சமையல் வேலை எல்லாத்தையும் பார்த்துக்கிடுறேன். இங்க பாரு, அதெல்லாம் நீ ஒரு வேலையும் பார்க்க கூடாது சொல்லிட்டேன். வீட்டு வேலை எல்லாமே வர்றவங்க பார்த்துக்கிடுவாங்க. நீ போ, போய் ரெஸ்ட் எடு. அத்தை, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேசணும் அத்தை. என்னாச்சு பூமாரி? ஏன் 2 நாளா உன் மூஞ்சி சரியில்லை, ஒரு மாதிரியா இருக்க? உங்க வீட்டுல யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை, ஏதாவது பிரச்சனையா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இது என்னோட வாழ்க்கை சம்பந்தப்பட்டது அத்தை. நீங்க என் மேல நிறைய பாசம் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நான் சொல்றதையும் நீங்க நல்லா புரிஞ்சுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் அத்தை அவர்கிட்ட கூட இதை ஷேர் பண்ணாம உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன விஷயமா சொல்லு, எதுவா இருந்தாலும் சொல்லு.
அத்தை, நீங்க நினைக்கிற மாதிரி நான் காலேஜ் எல்லாம் போய் படிக்கலாம் இல்ல அத்தை. என்ன சொல்ற பூமாரி, காலேஜ் எல்லாம் போய் படிக்கலையா? அப்புறம் கரஸ்ல படிச்சியா? அட என்ன பூமாரி நீ, இதுக்காண்டியா நீ ஆபீஸ் போக மாட்டேன்ட்டு அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்க? கரஸ்ல படிச்சா என்ன, காலேஜ்ல போய் படிச்சா என்ன, எல்லா படிப்பும் ஒண்ணு தானே. இதுக்கு போட்டா இப்படி சொல்லிட்டு இருப்ப? நான் கூட ஏதோ தான் சொல்றேன்னு நினைச்சேன். இங்க பாரு, காலேஜ்ல போய் படிச்சாலும் சரி கரஸ்ல படிச்சாலும் சரி எல்லாம் ஒண்ணுதான். அதை பத்தியெல்லாம் நீ நினைச்சு கவலைப்படாத. ஆபீஸுக்கு போனா அங்குள்ள வேலை எல்லாத்தையும் நீ ஈஸியா கத்துக்கிடலாம், புரியுதா? இல்ல அத்தை, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. நான் காலேஜ் போயும் படிக்கல, வீட்ல வச்சும் படிக்கல, கரஸ்லயும் படிக்கல, நான் படிக்கவே இல்ல அத்தை. என்ன சொல்ற? ஆமா அத்தை, நான் எதுவுமே படிக்கல அத்தை. நான் 10th வரை தான் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுக்காண்டி என்னோட படிப்பை நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என் தங்கச்சி எல்லாரும் தான் படிச்சிருக்காங்க. என்ன பூமாரி விளையாண்டுட்டு இருக்க? போ, வேற வேலை இல்லை உனக்கு. ஐயோ அத்தை, நான் உண்மையில தான் அத்தை சொல்றேன். உண்மையில நீங்க படிச்ச பொண்ணு தான் பாக்குறீங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது அத்தை. இதுல ஏதோ தப்பு நடந்துடுச்சு. தரகர் தான் ஏதோ பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நாங்க படிச்ச மாப்பிள்ளை தான் தேடினோம். ஆனா நான் படிக்க கிடையாது. எங்க அம்மா எனக்கு நல்ல இடத்துல இருந்து மாப்பிள்ளை வரணும்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அதனாலதான் படிச்ச மாப்பிள்ளையா பார்த்தாங்க. நீங்க படிச்ச பொண்ணு தான் தேடுறீங்கன்னு எங்களுக்கு சத்தியமா தெரியாது அத்தை. நீங்களும் படிக்காத பொண்ணு தான் தேடுறீங்கன்னு நினைச்சுதான் எங்க வீட்டுல சரின்னு சொன்னாங்க. ஆனா இடையில என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது அத்தை. ஏதோ ஒரு குழப்படி நடந்துச்சுன்னு மட்டும் தெரியும். அவர் என்ன ஆபீஸ் கூப்பிடல கூட நான் எப்படி வர முடியும், நான் தான் படிக்கவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு யோசனை இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நீங்க எல்லாரும் சொன்னீங்க, நீ தான் இவ்வளோ தூரம் படிச்சிருக்கிய அப்புறம் ஏன் போக மாட்டேங்கன்ட்டு. அப்புறம் தான் நான் நினைச்சேன் நான் படிக்கவே இல்லை, எப்படி நீங்க சொல்றீங்கன்ட்டு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது நீங்க படிச்ச பொண்ணு தான் பார்த்து உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிருக்கீங்க. இடையில ஏதோ குழப்படி நடந்து நான் வந்து கட்டிக்கிட்டேன்ட்டு. என்ன சொல்ற பூமாரி, நீ சொல்றதெல்லாம் உண்மையா? ஆமா அத்தை, நான் சொல்றது எல்லாமே உண்மைதான் அத்தை. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. உங்ககிட்ட சொன்னா நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைச்சுதான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். சத்தியமா இதுல என்னோட தப்பு எதுவுமே கிடையாது அத்தை. நான் உங்களை ஏமாத்தல. ஏண்டி, எங்கடா படிச்ச மாப்பிள்ள பணக்கார வீட்டு மாப்பிள்ள வரும்னு நினைச்சு நீயும் உங்க வீட்டுல உள்ளவங்களும் காத்து கிடந்தீங்களா? அவ்வளோ பொய் சொல்லி என் பையனை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு இப்ப நல்ல மாதிரி நடிச்சு வேஷம் போடுறியா? அத்தை, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது அத்தை. உண்மையிலே நீங்க படிச்ச பொண்ணு தான் தேடுறீங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது அத்தை. சும்மா நிறுத்துடி. ஏன் கல்யாணம் ஆன புதுசுல இது சொல்றதா? ஒரு மாசம் எப்படா கழியும் காத்து கிடந்தியா? ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் இல்ல அத்தை, உண்மையில அப்படி கிடையாது. சும்மா நிறுத்து. எவ்வளவு திமிரு இருந்தோம்னா ஒரு படிக்காதவளா இருந்துகிட்டு இந்த வீட்டுக்கு வரணும்னு நீ ஆசைப்பட்டிருப்ப. ஐயோ, என் பையன் வாழ்க்கையே வீணா போச்சே. இப்ப நான் என்ன பண்ண போறேன்? அத்தை அத்தை, உங்க கால்ல நான் விழுந்து கெஞ்சுறேன் அத்தை. அவர்கிட்ட இந்த விஷயத்தை எதையும் சொல்லிடாதீங்க அத்தை. அவர் அடியோட என்ன வெறுத்துருவாரு.
என்னோட பிரச்சனையை உங்ககிட்ட சொன்னோம்னா நீங்க புரிஞ்சுப்பீங்கங்கிறதுக்காண்டி தான் உங்ககிட்ட சொன்னேன் அத்தை. ப்ளீஸ் அத்தை, என்ன புரிஞ்சுக்கோங்க அத்தை, என்ன வெறுத்துறாதீங்க அத்தை. வெளியே போனேன், இனிமே உனக்கு இந்த வீட்ல இடமே கிடையாது பூமாரி, வெளியே போ. அடச்சி, ஏமாத்து குடும்பமா நீங்க? எவ்வளவு இதான் ஏமாத்தி இருக்கீங்க. எனக்கு வாயில இருந்து என்ன வரும்னே தெரியல. தயவு செஞ்சு இங்க இருந்து பேரு, என் மூஞ்சி முன்னாடியே நிக்காத நீ. உன்னை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. அத்தை அத்தை ப்ளீஸ் அத்தை, என்ன புரிஞ்சுக்கோங்க அத்தை. உண்மையிலே நான் ஏமாத்தணும்னு எந்த வேலையும் பார்க்க கிடையாது அத்தை. உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தோம் நாங்க எல்லாரும் சேர்ந்து. என் பையன் இந்த படிப்பு தான் படிச்சிருக்கணும்னு ஒத்த காலில் நின்னான். அதனாலதான் சரி, பணம் இல்ல காசு இல்ல வீட்டுல ஒண்ணு இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம பொண்ணு படிச்சிருக்கா அப்படிங்கிறதுக்காண்டி கல்யாணம் பண்ணி வச்சேன். நீ என்னன்னு பார்த்தோம்னா ஒரு மண்ணு படிக்கல, படிக்காம இருந்துட்டு என் பையனுக்கு நீ ஒய்ஃபா வந்திருக்கியோ? இங்க பாரு, வெளியே போ, வீட்டை விட்டு போ, வெளியே போ. அத்தை ப்ளீஸ் அத்தை, அப்படி சொல்லாதீங்க. பின்ன வேற எப்படி சொல்ல சொல்ற? ஆ, படிக்கலன்னு தெரியுதுல, முதல்ல என்கிட்ட வந்து சொல்லிருக்க வேண்டாம். அத்தை எனக்கு ஒரு மண்ணும் தெரியாது, நான் படிக்க கிடையாது, உங்க பையனுக்கு ஓகேனா என்ன கல்யாணம் பண்ண சொல்லுங்க அப்படின்ட்டு. அதென்ன கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து டிராமா பண்றது? அத்தை தரகர் பண்ணதுனாலதான் இப்படி எல்லாம் ஆச்சு அத்தை. அவர் ஏதோ சொன்னார் அத்தை, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அத்தை. என் மண்டையில ஒண்ணும் ஏறல அத்தை. இங்க பாரு, நீ படிச்சிருக்கங்கிறதுக்காண்டி தான் இவ்வளவு நாளா உனக்கு மரியாதை கொடுத்துட்டு இருந்தேன். எப்ப நீ படிக்கலன்னு தெரிஞ்சிடுச்சோ அவ்வளவுதான், இந்த வீட்டை விட்டு வெளியே போ. இனிமே உனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அத்தை நீங்க என்ன பத்தி மட்டும் யோசிக்கிறீங்க, உங்க பையனை பத்தி கொஞ்சம் யோசிங்க அத்தை. அவர் என் கழுத்துல தாலி கட்டியாச்சு, இதுக்கு மேல எதையாவது மாத்த முடியுமா? ஐயோ கார்த்திக், நீ என்னெல்லாம் நினைச்சிருந்தடா, எவ்வளவு பெரிய கனவோட இருந்த. ஆனா உன் தலையில நானே மண்ணள்ளி போட்டேனே. இப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு இப்ப நான் எப்படிடா உன்கிட்ட இந்த உண்மையை சொல்லுவேன்? இவ படிக்கலங்கிற உண்மைய, உன் வாழ்க்கையை இப்படி நாசமா போயிடுச்சு இவளால. அத்தை அத்தை ப்ளீஸ் அத்தை, அழாதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு. அடச்சி வாயை மூடுடி. நீ எல்லாம் ஒரு பொண்ணா? ஒரு குடும்பத்தை ஏமாத்தணும்னு வந்திருக்க ஒரு வீட்டுக்குள்ள என் பையன் வாழ்க்கையை அழிச்சிட்டியே. அத்தை அப்படி சொல்லாதீங்க அத்தை. இங்க பாரு, ஒழுங்கா அந்த வீட்டை விட்டு போயிடு. உன்னை பார்க்க பார்க்க எரிச்சலா இருக்கு. நான் போயிடுறேன் அத்தை, இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அத்தை. நான் யாருக்கும் பாரமா இருக்கிறதுக்கு விரும்ப கிடையாது. ஏய் நில்லுடி. ச்சே, என் பையன்கிட்ட இப்ப இந்த விஷயத்தை நான் எப்படி சொல்லுவேன்? அவன் மட்டும் இந்த விஷயத்தை தெரிஞ்சு என்ன ஆவானே தெரியலையே. அவன் சும்மாவே சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் அவ்வளோ ஷார்ட் டெம்பர் மாதிரி கோவப்படுவான். இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சு அவன் உடஞ்சே போயிடுவான். நான் எப்படிதான் சொல்லுவேனோ தெரியல.